அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கடன் சார்பாக இன்னைக்கு பல்வேறு நிகழ்ச்சி புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கு காலையில இருந்து எங்க கட்சிக்காரங்க எங்களோட இல்ல மாதிரி இரண்டு காதணி விழா அப்புறம் தண்ணீர் பந்தல் இன்னைக்கு நாங்கள் திறந்திருக்கோம் எங்க மாவட்ட கார்த்திகளின் தலைமையில இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் வந்துட்டு இருந்தோம் இன்னைக்கு பல்வேறு இடத்துல கொடி ஏத்தி புதுக்கோட்டையில அதனால இளைஞரணி செயலாளரை முதல் முதல் பதவி ஏத்து இன்னைக்கு புதுக்கோட்டைக்கு வந்திருக்கேன் சாயந்தரம் அதே மாதிரி இங்க பொதுக்கூட்டம் இருக்கு அதையும் அட்டன் பண்றேன் ரெண்டாயிரத்தி அஞ்சுல கேப்டன் மதுரை மாநாட்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு பொதுக்கூட்டம் புதுக்கோட்டையில் அறிவிச்சாரு அதே அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்டை இதை நான் பாக்குறேன் எனக்கு பதவி காட்சோனே மொத மாதிரியே புதுக்கோட்டை வரதும் ஒரு ஒரு சென்டிமெண்ட்டை இதை பாக்குறேன் தேமுதிக டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அது ஒரு தொடக்கமாக புதுக்கோட்டையில இருந்து ஆரம்பிக்கிறோம் நான் சொல்லிக்கிறேன் பொள்ளாச்சி சம்பந்தம் அது எங்களோட பொதுச்செயல் அந்நியார் அதுக்கான அறிக்கையை கொடுத்துருக்காங்க அது மிக சரி சிறப்பான சரியான தீர்ப்பு அதே நாங்க தொண்டர்களாகவும் நிறுவனம் எல்லாருமே அதை கிடைக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிலைப்பாடு கண்டிப்பாக தேமுதிகோட நிலைப்பாடு வந்து உயரும் கண்டிப்பா எங்க கட்சி சார்பாக பல்வேறு பேர் கோட்டைக்குள்ள போய் மக்கள் பிரச்சனைக்காக பேசுவாங்க சட்டசபையில ரெண்டாயிரத்தி பதினொன்று எப்படி கேப்டனோட பல்வேறு எம்எல்ஏ போனாங்களோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்க அன்னியார் தலைமையில் பல்வேறு நிர்வாகிகள்

அது மக்கள் வந்து எனக்கு ஒவ்வொரு ஊர்லயும் எனக்கு ஆறாவாரமா அவங்க வரவேற்பு தேமுதிக இளைஞரின் செயலர்ல வரும்போது இன்னமும் அது கூடுதல் பலத்தையும் மக்களோட பூர்த்தி தான் செஞ்சிட்டு வருது நிச்சயம் மக்களோட பூர்த்தியை நான் சரி செய்வேன் அதே மாதிரி பல்வேறு கட்சிகள் இருக்காங்க இன்னைக்கு எல்லா இடத்துலயும் இளைஞர்கள் இருக்காங்க கேப்டன் வந்து வீட்டுக்கு வீடு ரேஷன் கொடுக்க வரும் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னார் ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல்வேறு மாநிலம் அதை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க அதே போல கேப்டனோட கொள்கைகள் இன்னும் வே பல் பல்வேறு விஷயங்கள் இருக்கு அதோட சார்பாக இளைஞர்கள் நாங்க இன்னைக்கு தேமுதிக சார்பாக அது மக்களுக்கு கொண்டு சேரணும் பல் பல் பல லட்சம் இளைஞர்கள் இன்னைக்கு தேமுதிக நோக்கி என்னையை நோக்கி நம்பி வரணும் கண்டிப்பாக புதிய தமிழகம் தேமுதிகளால் உருவாக்கப்படும் தேர்தல் தேர்தல் பணி தானே இது எங்களோட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பொறுப்பால் அறிவிக்கிறோம் நாங்க சொல்லி அதே மாதிரி எங்க செயற்குழு பொதுக்குழு கூட்டிருக்கோம் ஒவ்வொரு ஊரும் சுற்றுப்பயணம் வரும் சொல்லியிருக்கு ஜனவரி ஒன்பது கடலூர் மாநாடு அறிவிச்சுட்டோம் எங்களோட வேலைகளை நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம் இப்ப கூட எல்லா அணிகள் மீட்டிங்கும் ஜனதோன் கட்சி ஆபீஸ் நடந்துட்டு இருக்கு அந்நியார் தலைமையில எங்களோட வேலைகள் நாங்க செஞ்சிட்டு இருக்கோம் எங்க தேமுதிக பலத்தை அடுத்த ஒரு வருஷம் நாங்க பலம் பண்ணிட்டு இருக்கோம் நிச்சயம் கூட்டணி குறித்து உரிய நேரத்தில் அதான் சொல்றேன்னு ஒரே நேரத்தில் கூட்டணியை பத்தி நாங்க சொல்லுவோம் எந்த கட்சியாக இருந்தாலும் சொல்லுவோம் இல்லைங்க அவருக்கு முத முதல் குரு பூஜை அழைக்கும் போது விஜய நான் பார்த்துருக்கேன் ஒரே மாதிரி கோட் படத்துக்கு வரும்போது அவரை நான் பார்த்தேன் அதான் ஒரு முதல் முறை அவரை சந்திச்சது இந்த மாதிரி ஒரு சாதாரண தரப்பான போது கூட்டணி விஷயங்கள்லாம் நாங்க எதுவும் பேசணும் நிச்சயம் கேப்டன் இல்லாம எங்க எல்லாருக்குமே ஒரு மனவழி இருக்கு கேப்டன் முதல் சட்டமன்றம் இருக்குண்டு ஆனா அவரோட ஆசையும் கொள்கையும் வென்று எடுக்கிறது தான் எங்க ஒவ்வொரு தொண்டரோட கடமை நிச்சயமாக வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்க அப்பாவோட ஆசை

அவரே எனக்கு முத முதல்ல சொல்லும் போது என்ன நீங்க அரசியல சீனியர் அவரே சொல்லியிருக்கு அதை நான் பெருமையாக அண்ணனுக்கு நான் ரொம்ப மரியாதை நான் செலுத்துறேன் ஆனால் அனுபவம் சினிமாவில பொறுத்த வரைக்கும் அண்ணன் என்னோட பெ ஆளு அவருக்கு அனுபவம் ஜாஸ்தி இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு அவரோட கட்சி ஆரம்பிச்சு அவர் பின்னாடி பல லட்சம் இளைஞர்கள் இன்னைக்கு இருக்காங்க அது அவரோட பலம் இருபது வருஷம் முன்னாடி கேப்டன் பின்னாடி பல லட்சம் இளைஞர்கள் அது தேமுதிக பலம் இன்னைக்கு பிரபல நாங்க வரும்போது எங்களோட நிலைப்பாடு என்ன எங்களோட விஷயங்கள் என்ன அதை நாங்க அதை எப்படியாவது கஷ்டப்பட்டு அது அப்பா என்ன செஞ்சாரோ அதை நான் கொண்டு வர ஆசைப்படுறேன் இல்ல நிறையும் இருக்கு குறையும் இருக்கு எல்லாமே சூப்பர்னு சொல்ல எல்லாரும் வேஸ்ட்னு சொல்ல முடியாது

அதே போல ஆகவே இன்னைக்கு ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறும் மக்கள் இன்றைக்கி அந்நியார் கொடுப்பாங்க நான் நம்புறேன் இன்னைக்கு எல்லா எல்லா பொய் பிரச்சாரம் தாண்டி இன்னைக்கு கேப்டன் கட்சி மேலே மக்கள் நம்புறாங்க நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பொற்கால க கட்சியாக தான் யார் சொன்னா போன தேர்தல் நீங்களே பார்த்தீங்கன்னா நான் சொல்ல அதிமுக சார்பாக எல்லாருமே சொல்லியிருக்காங்க பத்து லட்சம் பன்னெண்டு லட்சமாக தேமுதிக அதிமுக கூட்டணி பெற்றுக்குன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க

இன்னைக்கு வெற்றி வாய்ப்பு பாத்தீங்கன்னா எல்லா கட்சியும் ஒரு ஒரு பக்கம் இணையும் போது அது டிவிக்கு ஏடிஎம்பி டிஎம்டி கே நெல் இருக்கிற எல்லா கட்சியும் ஒரு பக்கமா சேர்ந்து கூட்டினாலும் யாராக இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு பெருசா தான் இருக்கும் தொடர்பாக நம்ம பேசுறோம் உங்களுக்கே தெரியும் சரி நன்றி நன்றி